அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ சிவபெருமான் அவர்கள் பரம்பொருள் ஸ்ரீ ஆஞ்சநேயராக மாறிய அவதாரம் பற்றிய சிலிர்க்க வைக்கும் ஆன்மீக சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் ஈஸ்வரனின் ருத்ர அவதாரமே பரம்பொருள் ஆஞ்சநேயர் என்பது அனைத்து வைணவ கடவுள்களுக்கும் தெரியும். விஷ்ணு ராமராக அவதாரம் எடுக்கும்போது ஆதிசேஷன், மகாலட்சுமி, கருடன் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்தபோது பரம்பொருள் பரமேஸ்வரன் எதற்காக வானர குலத்தில் அவதரிக்க முடிவு செய்தார் என்பதற்கு பின்னால் புராண கதையில் ஒரு கதையே சொல்லப்படுகிறது. இது சிவபெருமானின் கருணையை உணர்த்தும் ஒரு மாபெரும் இதிகாசமாகும். இதுவே ஆஞ்சநேயர் அவதாரத்திற்கான மாபெரும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறது. பிரம்மச்சரிய கடவுளான ஆஞ்சநேயர் பிறந்த கதை அவரது தாயார் அஞ்சனா தேவியின் கதையுடன் தொடர்புடையது. பிரம்மாவின் சபையில் அஞ்சனா ஒரு அப்சரசாக இருந்தாள். ஒரு முறை அஞ்சனா ஒரு குரங்கு தனது காலை ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டார்கள். அதை பார்த்தவுடன் குதூகலத்தில் அந்த குரங்கின் மீது பழங்களை எறிந்தாள். சட்டென குரங்கு முனிவராக மாறி தவம் கலைந்து எழுந்தது. கடும் சினம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனா யார் மீதாவது காதல் கொண்டால் அந்த தருணமே குரங்காக மாறி விடுவாள் என சாபமிட்டார். மன்னிப்பு கேட்டு மன்றாடினாள் அஞ்சனா தேவி. தனக்கு குரங்கு முகம் இருந்த போதிலும் தன் காதலன் தன்னை நேசிக்க வேண்டும் என்று அவள் கேட்டுக்கொண்டார்கள். சிவபெருமானின் அவதாரமே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றும் அப்படி பிறந்தவுடன் தன் சாப விமோச்சனம் பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். அவள் மீது இரக்கம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனாவிற்கு அவள் கேட்டபடியே வரம் அளித்தார்கள். முனிவரின் சாபத்தின்படி பூமியில் அவதரித்த அஞ்சனா காட்டில் ஒரு நாள் அவர் ஆடவனை சந்தித்து அவன் மீது காதலில் விழுந்தார். காதலில் விழுந்த அந்த தருணமே அவள் குரங்காக மாறினாள். அவள் அருகில் வந்து அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளின் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட மனிதனான அவனால் நினைத்த நேரத்தில் மனிதனாகவும் உருமாற முடியும், குரங்காகவும் உருமாற முடியும். இதனை கண்டு ஆச்சரியமடைந்தாள் அஞ்சனா. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாவிடம் அவன் கூறினான். அந்த காட்டிலேயே அஞ்சனாவும் கேசரியும் திருமணம் செய்து கொண்டனர். சிவபெருமானை நினைத்து ஆழ்ந்த தவத்தில் இருந்தாள் அஞ்சனா தேவி. இதனால் மனம் குளிர்ந்த பரம்பொருள் சிவபெருமான் அவளுக்கு வரம் ஒன்றினை வழங்கினார்.
முனிவரால் தனக்கு கிடைத்த சாபத்தில் இருந்து விமோச்சனம் பெற சிவபெருமானே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என கூறினாள். மறுபக்கம் அயோத்தியாவின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் கூட பிள்ளை வரம் வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால் மனம் குளிர்ந்த அக்னி தேவன் அரசனிடம் புனிதமான பாயாசத்தை கொடுத்து அதனை அவருடைய மனைவிகளுக்கு கொடுத்து தெய்வீக தன்மையுள்ள பிள்ளைகளை பெற்று கொள்ளும்படி கூறினார்கள். முக்கியமாக தன் மூத்த மனைவியான கௌசல்யாவிற்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கும்போது அதில் சிறிதளவு ஒரு பறவை எடுத்து சென்று அஞ்சனா தவம் புரிந்த இடத்திற்கு அந்த பாயசத்தை அந்த பறவை விட்டு சென்றது. காற்றின் கடவுளான வாயுவிடம் அந்த பாயாசத்தை அஞ்சனாவின் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயாசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்துடன் அதனை விழுங்கினாள். அதனை உண்ணும்போது சிவபெருமானின் அருளை அவள் உணர்ந்தார்கள். அதன் பின் குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை அவள் பெற்றெடுத்தார்கள். அந்த குழந்தை சிவபெருமானின் அவதாரமாகும். அந்த குழந்தை பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. ஆஞ்சநேயா, அஞ்சனாவின் மகன், கேசரி நந்தனா, கேசரியின் மகன், வாயு புத்ரா அல்லது பவன் புத்ரா, காற்றின் கடவுளான வாயு தேவனின் மகன். தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிகுந்த பலசாலியாக விளங்கி வந்தார் அனுமன். தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அப்சரஸ் அஞ்சனாவின் சக்திகளை அவர் பெற்றார். வாயுதேவனின் மகன் என்பதனால் காற்றை போல் மிக்க வேகமாக செயல்பட்டார். ஆஞ்சநேயரின் பிறப்பால் அஞ்சனா தன் சாபத்தில் இருந்து விமோச்சனம் பெற்றார். ஆஞ்சநேயர் பிறந்தவுடன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற அஞ்சனா வான் உலகிற்கு திரும்பினாள். ராமபிரானின் தீவிர பக்தனான ஆஞ்சநேயர் 7 சிரஞ்சீவிகளில் ஒருவராகவும் ராமபிரானின் தீவிர பக்தனாகவும் இன்றளவும் விளங்கி வருவதென்பது வியப்புக்குரியதாகவே இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு நிகழ்ச்சியாகும். பரம்பொருள் சிவபெருமானே இந்த குரங்காக பிறந்து வந்தார். ராமாயணத்தில் ராமர் சீதைக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கதாபாத்திரமாக கருதப்படுபவர் ஆஞ்சநேயர். அஷ்ட சிரஞ்சீவிகளில் அனுமனும் ஒருவர். சிவபெருமானின் ருத்ர அவதாரமே அனுமன் என சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களிலேயே மிக உயர்வானதாகவும் உன்னதமானதாகவும் போற்றப்படும் அவதாரம்தான் ராம அவதாரம். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுக்க பூலோகம் புறப்பட்ட போது அவருடன் தாங்கள் வர வேண்டும் என விரும்புவதாக விண்ணுலகவாசிகள் அனைவரும் புறப்பட்டனர். ராமருக்கு சேவை செய்ய வேண்டும் என அனைவரும் விரும்பினர். அதற்கு மகாவிஷ்ணுவும் சம்மதம் தெரிவித்தார். மகாலட்சுமி சீதையாகவும் ஆதிசேஷன் லட்சுமணனாகவும் அவதரிக்க ராமருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வானர இனத்தில் அனுமனாக அவதாரம் எடுத்தார். எத்தனையோ உயிரினங்கள் இருக்க சிவபெருமான் எதற்காக ஒரு குரங்காக அவதாரம் எடுத்தார் என்பது அனைவரும் வியக்க வைக்கும் ஒரு உண்மையாகும்.
அவர் மற்றவர்களைப் போல மனிதனாகவோ அவதாரம் எடுத்திருக்கலாமே, அப்படி ஏன் செய்யவில்லை என்ற குழப்பம் இன்றும் இருக்கிறது. இதற்கு புராணங்களின் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் சிவபெருமான் தியானத்தில் இருந்து எழுந்து வரும்போது ராமநாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தார். அதை கேட்ட பார்வதி சிவபெருமானை பார்த்து, சுவாமி, கடவுளாக இருக்கும் தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரித்து வருகின்றீர்களே என கேட்டார். சிவன் அதற்கு பதிலளித்தார். தேவி, ராமா என்றால் சொல் இரண்டு விஷயங்களை குறிக்கின்றன. ஒன்று, ராமா என்பது பிரம்மம். இரண்டாவது, விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கிறது என்றார். மேலும் ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்ய போவதாகவும் கூறினார் பார்வதி தேவியிடம். இதனை கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டது. சிவபெருமானை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றாள். அதற்கு ஈசன், தேவி, கவலை வேண்டாம். பூலோகத்து அனுப்பும் போது என்னுடைய ஒரு சிறு பகுதி தான், மற்றபடி இங்குதான் நான் இருப்பேன் என்றார். பார்வதி தேவி சமாதானமாகினார்கள். அவர் எடுக்க போகும் அவதாரத்தை பற்றி கேட்டார். பலத்த விவாதத்துக்கு பின் சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டது. மனிதனாக அவதாரம் எடுத்தால் தர்மத்திற்கு ஒவ்வாத செயலாக அமையும். எஜமானை விட சேவகன் என்பது ஒரு படி கீழ்நிலையில் இருப்பதே சரி. இந்நிலையில் குரங்கு அவதாரம் பல காரணங்களால் சிறந்தது. மற்ற விலங்குடன் ஒப்பிடுகையில் குரங்குகள் தைரியம், உற்சாகம், சுறுசுறுப்பு, விசுவாசம் ஆகிய குணங்களை கொண்டவை. உடனே பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினாள். சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்துதான் எடுக்கப் போகும் அவதாரத்திற்கு குரங்குக்கு வாளாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். அதற்கு ஒப்புக்கொண்டாள் பார்வதி தேவி. எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாளாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கிறார். அனுமனின் பலம் அவரது வாளில் உள்ளது என்பார்கள். ராமரின் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என புராணங்கள் வலியுறுத்துகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.